ஹலோ எவ்ரிஒன், கயல் ஆனந்திக்கு அடித்த ஜாக்பாட். பிரபாஸ் படத்தில் இப்படி நடிக்கிறாராம். வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். நடிகை கயல் ஆனந்தி தமிழ் சினிமாவில் ஹோம்லியான ரோல்களில் நடித்து ரசிகர்களை கவர்ந்தவர். தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஆனந்தி சில தெலுங்கு படங்களிலும் நடிச்சிருக்காங்க. தற்பொழுது ஆனந்தி பிரபாஸின் ராஜாசாப் படத்தில் இணைந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. ஏற்கனவே அந்த படத்தில் மாளவிகா மோகன், நிதி அகர்வால் உள்ளிட்ட நடிகைகள் நடிச்சிட்டு இருக்காங்க. தற்பொழுது கயல் ஆனந்தியும் இணைந்து இருப்பதால் அவர் ஒரு பாடலுக்கு மட்டும் ஆட போகிறாரா அல்லது கேஸ்ட் ரோலா என்கின்ற கேள்வி எழுந்துட்டு வந்துட்டு இருக்கு. உங்களை யார் யாருக்கெல்லாம் கயல் ஆனந்தியை ரொம்ப பிடிக்குமோ அவங்கள கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.